அப்படின்னா நம்முடைய இலக்கியம் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அச்சிடப்பட்ட புத்தகத்தில் அல்ல, நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு இலக்கியத்தினுடைய கொஞ்ச பிரதிகளை, கவிதைகளை, கதைகளை நம் மனதிலேயே ஒரு நூலகம் வைத்து மனதுக்குள்ளாடியே அப்பப்போ புரட்டி பார்த்துக்கிட்டு செல்லுகிற இடத்திலெல்லாம் மனதிலிருந்தே கவிதைகளை, மனதிலிருந்தே கதைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நல்ல இலக்கியத்துக்குத்தான் அங்கே இடம் இருக்கிறது. நீங்கள் படித்த எல்லாமும் உங்கள் மனதில் இருக்காது. நீங்கள் படித்ததில் சிறந்தது, நீங்கள் படித்ததில் உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளது, இன்னும் சொல்லப்போனால் எது உங்கள் வாழ்வை மேம்படுத்தியதோ அதை தான் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. வெளியே இருக்கக்கூடிய நூலகத்தில் எல்லா நூல்களும் இருக்கிறது, நீங்கள் தேர்வு பண்ணி படிக்கலாம். ஆனால் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய நூலகம் நீங்கள் உருவாக்கி கொண்ட உங்கள் விருப்பமான உங்களுக்கு மட்டுமே உரிய நூலகம். அப்படின்னா அங்கே எந்த புத்தகம் இடம்பெறுகிறது என்றால் எந்த புத்தகம் மானிட வாழ்க்கையை உண்மையாக பேசுகிறதோ, எந்த புத்தகம் இந்த மனிதர்களுடைய ஆசைகளுக்கு, மனிதனுடைய நிராசைகளுக்கு என்ன காரணம் என்று உண்மையாக ஆராய்ந்து சொல்கிறதோ அந்த புத்தகம் தான் நம்முடைய விருப்பத்திற்கு காரணமாக இருக்கிறது. அப்படி தமிழில் எழுதப்பட்ட எழுத்தாளர்கள் ஏராளம் ஏராளம் இருக்காங்க. இவர்களுடைய இலக்கியத்திற்கு இப்போ ஒரு 2000 வருடத்தில் உரைநடைன்னு எடுத்துக்கிட்டா கூட இப்போ நம்ம 100 வருடத்தில் வந்த எத்தனை சிறந்த எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க. கவிதையில் கேட்கவே வேண்டாம். இவர்களில் நாம் எவ்வளவு படித்திருக்கிறோம் என்றால் குறைவாகத்தான் படித்திருக்கிறோம். குறைவானது தான் நமக்கு அறிமுகமாகிறது. உண்மையில் தமிழ் இலக்கியம் என்ற ஒரு பெரும் செல்வம் நம்மிடம் இருக்கிறது. ஆனால் நாம் அதில் கொஞ்சம்தான் எடுத்து செலவு செய்திருக்கிறோம். நல்ல இலக்கியங்களை அறிமுகம் செய்யும் போது அந்த இலக்கியங்களை நாம் வாசிப்பதோடு அதை நம் வாழ்வினுடைய பகுதியாக, வாழ்வை மேம்படுத்திக் கொள்வதற்கான வழிமுறையாக மாற்றிக்கிட்டே இருக்கணும். நான் பல்வேறு மொழிகளுடைய கதைகளை படிக்கக்கூடியவன், ரஷ்ய இலக்கியங்களிலிருந்து உருவானவன். நான் என்னுடைய கல்லூரி நாட்களில் அதைத்தான் படித்தேன். அவரும் தான் படித்தார். அவர் ஜமீலா என்ற ஒரு படத்தையே இயக்குவதாக இருந்தார். அந்த மாதிரி இலக்கியம், ரஷ்ய இலக்கியம், பிரெஞ்சு இலக்கியம், அமெரிக்க இலக்கியம் என்ற பல்வேறு இலக்கியங்களை படிக்கும்போது வாழ்க்கை எல்லா இடத்திலும் ஒன்று போலதான் இருக்கிறது என்று தெரிகிறது. மலையாளத்தில் தமிழைப் போலவே மிக நல்ல எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், கதைகள் எழுதியிருக்கிறார்கள். அங்கே NP Mohammed என்ற ஒரு எழுத்தாளர், ஒரு மூத்த எழுத்தாளர், நம் ஊரில் சொல்வதாக இருந்தால் ஒரு அசோகமித்திரனைப் போல, ஒரு ஜெயகாந்தனைப் போல, ஒரு சுந்தரராமசாமியைப் போல புகழ்பெற்ற எழுத்தாளர் அவர். அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதை தமிழிலேயே வெளியாகியிருக்கிறது. தற்கால மலையாள சிறுகதைகள்னு அந்த புத்தகத்தோட பெயர். நீங்கள் அந்த புத்தகத்தில் 15 கதைகள் இருக்கும். அந்த 15 கதைகளுமே முத்தான கதைகள். அந்த கதைகளை நீங்கள் படித்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த நிறைய விஷயங்களை அவர்கள் இன்னொரு மொழியில் எப்படி எழுதியிருக்காங்கன்னு தெரியும்.
அதில் இந்த NP முகமதுனுடைய கதையை எனக்கு ரொம்ப பிடித்தமான கதை. அந்த கதையினுடைய முக்கியமானது என்ன அப்படின்னா, பாலைவனத்தில் வாழக்கூடிய மக்களை பற்றியது. பாலைவனத்தில் வசிப்பவர்களுக்கு அங்கே தெரியும் அந்த வாழ்க்கை எவ்வளவு இடரானது. அங்கே நீங்கள் நினைப்பது போலெல்லாம் எந்த வசந்தமும் கிடையாது. அங்கே ஒவ்வொரு நாளை கடந்து செல்வதும் அவ்வளவு துயரமான ஒன்று. இந்த பாலைவனத்தில் ஒரு கொள்ளைக்காரன் இருக்கிறான். அவனுடைய பெயர் யூசுப் அப்படின்னு. அந்த யூசுப் எப்படிப்பட்டவன் என்றால் மனசாட்சியே இல்லாதவன், ஈவு இரக்கமே இல்லாதவன், தன்னுடைய வாழ்முனையால் எவரையும் கொல்லக்கூடியவன். பாலைவனத்தை கடந்து செல்லக்கூடிய வணிகர்களை தாக்கி அவர்களுடைய பொருட்களை கவர்ந்து அந்த பொருளை கொண்டு சுகமாக வாழுகிறவன் தான் யூசுப். அவனுக்கு ஒரு மனிதனை கொல்லும் போது அந்த மனிதனுடைய கண்களில் கடைசியாக அவன் இறங்குகிறதை பார்த்தால் சந்தோஷமா இருக்கும். சாகட்டும். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்கள் எல்லாம் தைரியமற்றவர்கள், நீங்கள் எல்லாம் பலவீனமானவர்கள், உங்களை கொல்வது எனக்கு பொழுதுபோக்கு அப்படிங்கிறான். அவன் ஒவ்வொரு இடத்திலும் அந்த கிராமத்துக்கு போனான்னா அந்த கிராமத்தை சூறையாடுவான். சூறையாடுகிற நேரத்தில் அப்போதுதான் திருமணமான ஒரு பெண் வந்து அந்த கணவனை விட்டுவிட சொன்னால் அவள் முன்னாடியே கணவனை கொல்லுவான். இப்படி ஈவு இரக்கமே இல்லாமல் குரூரத்தினுடைய தீவினையினுடைய மிக மோசமாக இருக்கக்கூடிய யூசுப் ஒரு நாள் பாலைவனத்தில் ஒரு பயணியை பார்க்கிறான். அந்த பயணி ஒரு ஒட்டகத்தில் வர்றான். அந்த பயணியினுடைய பணப்பை மற்றும் பொருட்களை எல்லாம் பார்க்கும்போது இவன் நிறைய பணம் வச்சிருக்கான்னு தெரியுது. அவனை மடக்கி இந்த யூசுப் வந்து வாளை நீட்டி சொல்கிறான், உன்னோட பணப்பையை கீழே வையே அப்படின்னு. அந்த ஒட்டகத்தில் இருந்த மனிதன் கீழே குதிச்சு, நீ தான் அந்த யூசுஃபா அப்படின்னு கேட்குறான். என்னை பார்த்தா உனக்கு பயம் இல்லையா அப்படின்னு. கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த பாலைவனத்தை கடந்து போகிற ஒவ்வொரு பயணியுடைய கண்களிலும் உன்னை பார்த்து விடக்கூடாதே என்ற பயம் இருக்கும். உயிர் ஆசை உள்ள எல்லா மனிதனும் உன் கண் முன்னால் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பான். எனக்கு ரெண்டுமே கிடையாது நண்பனே, சொல் உனக்கு என்ன வேணும்னு கேட்குறான். முதன் முதலாக யூசுப் ஒருத்தன் தன்னை பார்த்து பயப்படாத இருக்கிறதோட என்ன வேணும்னு கேட்குறான்னு இவன் கத்தி அவருடைய கழுத்தில் வச்சு சொல்கிறான், உனக்கு உயிர் மேல் ஆசை இருந்தால் பணப்பையை கீழே வையே. பணப்பையை கீழே வைத்துவிட்டு அந்த மனிதன், வேண்டுமானால் இந்த ஒட்டகத்தையும் எடுத்துக்கோயேன் அப்படின்னு சொல்றான். சொல்வதோடு அவன் சொல்கிறான், என்னுடைய ஆடைகளில் ஏதாவது உனக்கு வேண்டுமென்றால் ஆடைகளை காட்டி தரேன் அப்படின்னு. யூசுஃபுக்கு புரியவே இல்லை. பணம் கேட்டால் பாதி பேர் கொடுக்க மாட்டாங்க. பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக உயிரை விட்டவர்களைத்தான் தெரியும். ஆனால் இங்கே ஒரு மனிதன் பணத்தை கொடுத்துட்டு, பணம் கொடுத்ததோடு தன்னுடைய ஒட்டகத்தை தருகிறேன், உடையை கழட்டி தரேன்னு சொல்லிட்டு நீ பைத்தியக்காரனாங்கிறான். இல்லை, குராஸ்தானை சேர்ந்த ஒரு வணிகன், அங்கே போயிட்டு இருக்கிறேன், வழியில் நீ ஏதோ கேட்குறான்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, தேவை இருக்க போய் தானே இப்படி எல்லாம் செய்கிற, உன் தேவை என்னவோ, எதற்கு உனக்கு இவ்வளவு பொருள் வேண்டுமோ, எந்த பேராசை உன்னை வழி நடத்துகிறதோ எனக்கு தெரியாது, ஆனால் நீ கேட்பது சரி என்று உனக்கு எல்லாத்தையும் தர்றேன்னு கொடுக்குறான்.
அவன் இப்படி ஒருவன் கொடுத்து வாங்கி பழக்கப்பட்டதே இல்லை, பறித்து வாங்கிதான் பழக்கப்பட்டவன், கொன்றுதான் பொருளை அபகரிப்பான். இப்ப கேட்ட உடனே அவன், நீயே கொடுத்துட்டேன்னா அப்ப என் மேல பயமே இல்லையான்னு கேட்கிறான். பயமே இல்லை. இன்னொன்று, உனக்கு எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்னு சொல்லிட்டு ஒட்டகத்தை தான் கொண்டு வந்திருந்த தண்ணீர் போத்தல்கள் உட்பட எல்லாவற்றையுமே அங்கேயே வச்சுட்டு அந்த ஆள் பாலைவனத்தை நடந்து போறான். இந்த யூசுஃபுக்கு தன்னை கடந்து போகிற மனிதனை எப்படி கையாளுவதுன்னு தெரியல. உங்கள் மனதில் அச்சம் இருக்கிறது இல்லையா, அதுதான் அதிகாரத்திற்கான முதல் துணை. அதிகாரம் என்ன செய்யும் என்றால் உங்களை அச்சப்படுத்தினால் போதும், நீங்களே தானே சரியாயிடுவீங்க. ஆனால் இவன் என்ன நினைக்கிறான், அச்சமே பட மாட்டேங்கிறான். இன்னொன்று, உயிர் ஆபத்து என்று வந்தால் எல்லா பொருளையும் இழக்க நீங்கள் தயாராக இருப்பீங்க. ஆனால் அவன் உயிராபத்தின் போது எல்லாவற்றையும் கொடுக்க தயாராக இருக்கிறான். பெறுபவனுக்கு தான் இப்போது கொள்ளைக்காரன் இல்லை, யாசகன். யாரோ ஒருவன் தனக்கு யாசகம் கொடுத்து போகிறானேங்கிற பயம் வருது. ஆனாலும் அவன் நினைக்கிறான், பறித்தாலும் யாசகம் எடுத்திருந்தாலும் பணம் வந்துருச்சு, ஒட்டகம் வந்துருச்சு, அவன் கொண்டு போன வணிக பொதிகள் எல்லாம் நம்மிடம் இருக்கிறது, இதை விட வேற என்ன வேணும், அனுபவிப்போமே அப்படின்ட்டு என்ன செய்கிறான் என்றால் அதையெல்லாம் நகரத்துக்கு கொண்டு போறான், விற்கிறான், அனுபவிக்கிறான், குடிக்கிறான், மகிழ்ச்சியாக இருக்கிறான். 2 நாட்கள் ஆகிறது. 2 நாளைக்கு அப்புறம் இதே பாலைவனத்தில் மதிய நேரத்தில் இவன் உறங்கிக்கிட்டு இருந்தா இவன் மனதில் அந்த ஆள் சிரிக்கிற சத்தம் கேட்குது. இவனுக்கு புரியவில்லை, நான் அந்த ஆளை விட்டுட்டேன், அந்த ஆள் என் மனசுக்குள்ளாடி எப்படி வந்தான் அப்படின்னா அவனுக்கு தோன்றுகிறது, நான் இதுவரை சந்தித்த மனிதர்களிலேயே என் மீது பயமே இல்லாமல் என்னை ஒரு சிறுவனை போல நடத்தியவன் அவன் ஒருத்தன் தான். அதனால அவன் என்னை பார்த்து பரியாசம் பண்றான், நீ யூசுப்னா என்னடா உன்னை பார்த்து பயப்படணுமாங்கிறான். இந்த யூசுஃபிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனிதன் இப்படியெல்லாம் இருக்க முடியும்னா உண்மையில் நாம் மனிதர்களை பற்றி தவறாக நினைத்துட்டோம். என்ன தவறாக நினைத்து விட்டோம் என்றால், பலவீனமானவர்கள் என்று நினைத்தது தவறு. பலமானவர்கள் உண்மையில் தன்னுடைய பலத்தை காட்டிக்கொள்ளவே மாட்டார்கள். அவர்கள் செய்கைதான் அவர்கள் பலம். அவர்களுடைய செய்கையின் வழியாகவே அவர்கள் பலத்தை நிரூபிப்பார்கள். இந்த மனிதன் துணிச்சலாக நடந்து போகும்போது அவன் மனதிற்குள் அவ்வளவு தைரியமாக இருக்கிறான். அவனிடம் ஆயுதம் இல்லை. ஆனால் அவன் தைரியமாக செல்வதற்கு காரணம் மன வலிமைன்னு அவனுக்கு புரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக யூசுப் தன் வாளை உயர்த்தி பாலைவனத்தில் கொள்ளையடிக்க யார் முன்னே நீட்டும் போதும் அந்த மனிதன் மனசுக்குள்ளாந்து நிற்கிறான். நீ என்னடா பெரிய திருடன், முடிந்தால் நீ அவரிடம் கேள், மண்டியிடு, யாசகம் பண்ணுன்னு குரல் கேட்கிறது. யூசுஃபால் பழைய திருடனாக இருக்க முடியல, பழைய வாழ்க்கையை வாழ முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு தோன்றுகிறது, நான் தவறான வாழ்க்கையை நீண்ட தூரம் வந்துட்டேன், என்னை ஒருவன் பாடம் புகட்டுவதற்காகவே வந்திருக்கிறான், அதனால இந்த பாடம் புகட்டுகிற மனிதன் சொன்னது போல நாம் மாற வேண்டியதான்னு முதன் முதலாக அவன் நகரத்திற்கு போகிறான்.
அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு செல்கிறான். பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய மத போதகரை பார்த்து கேட்கிறான், நான் என்னுடைய தவறை அறிந்து கொண்டேன், எனக்கு மீட்சியே இல்லையா அப்படின்னு. ஆனால் அவர் என்ன நினைக்கிறார்னா, திருட்டு பைய கடைசியா மசூதிக்குள்ளேயும் வந்துட்டானா, துரத்தி அனுப்புடான்னு துரத்தி அனுப்புறாரு. இவனுக்கு புரிகிறது, நான் மனம் மாறினால் உலகம் ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது? அதுதான் நண்பர்களே உலகம் உங்களுக்கு தருகிற பெரிய தண்டனை. நீங்கள் ஒரு நொடியில் மனம் மாறிவிடலாம், உலகம் மனம் மாறிவிடாது. உலகம் உங்கள் தவறுகளை எப்போதும் பட்டியலிட்டுக் கொண்டே இருக்கும். அந்த தவறுகள் ஒரு நிழலை போல உங்கள் பின்னால் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் தான் தவறு செய்யாமல், அதனால் தான் நற்சிந்தனையோடு, அதனால் தான் நல் மனிதனாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்கிறோம். அப்ப இவனுக்கு என்ன செய்வது என்று தெரியல. திரும்ப திரும்ப மசூதியின் வெளியே நிற்கிறான். பிச்சைக்காரனை போல ஊரே கண்டு பயப்பட்ட ஒரு யூசுப் நிற்கிறானேன்னு சொல்லி அந்த மத போதகருக்கே ஒரு இறக்கம் வந்து, என்னப்பா வேணும்னு கேட்கிறார். நான் மாறிவிட்டேன், உண்மையில் எனக்கு மீட்சி வேணும்னப்பா. உன் மீட்சி எங்கிருந்து தொடங்கியது தெரியுமா? அந்த குராஸ்தானை சேர்ந்த வணிகனை நீ சந்தித்த மனிதன், உனக்கு அவன்தான் குரு, நீ போ, அவன் காலடியில் விழு, அவன் என்ன சொல்றானோ அதை செய் அப்படிங்கிறான். இப்போ அதே பாலைவனத்தில் குராஸ்தானை நோக்கி இந்த யூசுப் போறான். போக ஆரம்பித்தால் இந்த பாலைவனத்தை கடந்து செல்கிற எத்தனை பேரை கொன்றிருப்பான், எவ்வளவு பேருடைய இடர்களை தெரியாமல் இருக்கும். இப்போ வெறும் மனிதனாக எதுவும் இல்லாமல் காலால் நடந்து அந்த பாலைவனத்தை கடக்கும் போது தெரிகிறது, பாலை என்பது கடவுளால் மட்டுமே நடக்கிற ஒரு நிலம், மனிதனுக்குரியது அல்ல, அதை கடப்பது எளிதல்லன்னு தெரிகிறது. வெயில், தாகம், உணவில்லை, தன்னிடமிருந்த எல்லாவற்றையும் இழந்து விட்ட ஒரு மனிதன் நடக்க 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 அது நீண்டு போயிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வரும்போது கண் மங்குகிறது, நடக்க முடியல, அவ்வளவுதான் தன் வாழ்க்கை என்று அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, ஒரு மணல் மேட்டில் காற்றில் புயல் அடிக்குது, அப்படியே அந்த மணல் மேட்டில் விழுகிறான், கண்ணை மூடி அந்த இடத்திலேயே இறந்துடுறான். இறந்த போது வான் உலகத்திலிருந்து இரண்டு தேவதைகள் இறங்கி வர்றாங்க. ஒரு தேவதை அவனை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்பவர், ஒரு தேவதை நரகத்துக்கு அழைத்து செல்பவர். இரண்டு பேருமே கேட்கிறார்கள், என்ன அப்படின்னா, அவன் எங்களுக்குரியவன், எனக்குரியவன், எனக்கு கொடு. அந்த நல்ல தேவதை சொல்லுகிறது, அவன் வாழ்க்கையில் தான் திருந்திட்டானே, நன்மையை தூக்கிதானே நடந்து போயிட்டு இருக்கான், அவனிடம் வாழ் இல்லை, பயம் இல்லை, வெறும் உணவு கூட இல்லை, அப்படி நான் சொர்க்கத்துக்கு போக வேண்டியவன் தானே. ஆனால் அந்த கெட்ட தேவதை சொல்கிறது, இல்லை, அவன் எவ்வளவு மோசம் செஞ்சிருக்கான், எவ்வளவு பேரை கொன்றிருக்கான், அவன் இருக்க வேண்டிய இடம் சொர்க்கம் இல்லையே, நரகம் தானே, தண்டனை தானே, அவனை நாங்கள் கூடி போவோம். ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்றாங்க. அப்போ அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள். என்னன்னா, அவன் எங்கே போறான், இந்த ஊரிலிருந்து குராஸ்தானை நோக்கி தானே போறான். இப்போ அவன் விழுந்து கிடக்கிற இடத்த வச்சுக்கிடுவோம். இந்த ஊர்ல இருந்து குராஸ்தானுக்கு எவ்வளவு தூரங்கிறத பார்ப்போம். அவன் எந்த பக்கம் நடந்து போயிருக்கானோ அந்த தூரத்தை அளவிடுவோம். அளவிட்டு அவன் எந்த பக்கம் அதிகம் போயிருக்கிறானோ அந்த பக்கம் வென்றலாம் முடிவு பண்றான். அப்போ ஒரு தேவதை இவன் இருக்கக்கூடிய ஊரிலிருந்து இவன் விழுந்து கிடக்கிற இடத்தை அளக்குது. இன்னொரு தேவதை இவன் விழுந்து கிடக்கிற இடத்திலிருந்து குராஸ்தானை அளக்கிறது. இரண்டு தேவதைகளும் வந்து ஒரே இடத்துல வந்து நிற்கிறாங்க. சம அளவுதான் நடந்திருக்கிறான். ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு என்னப்பா அந்த நல்ல தேவதை சொல்லுகிறது. ஆனால் ஒரே ஒரு சிறிய விஷயம், ஒரு அடி என்னை முன்னால் நடந்து வந்திருக்கிறான். குராஸ்தானை நோக்கி அவன் ஒரு அடிதான் கூட வைத்திருக்கிறான். அப்ப இந்த கதை என்ன சொல்கிறது என்றால், நன்மையை நோக்கி ஒரு அடி நீங்கள் முன்னால் வைத்தால் கூட உங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம். இது ஒரு கதைதான், நீதி அல்ல, புராணம் அல்ல, எந்த மத நூலும் இது இடம்பெறவில்லை. NP Mohammed என்ற ஒரு எழுத்தாளர் ஒரு அடியீடு மட்டும் என்று எழுதிய ஒரு கதை. அது மலையாளத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தமிழ்ல சொல்றோம். ஆனால் நீங்களும் நானும் அந்த கதையை கேட்கும்போது ஏன் நம் வாழ்க்கையை நம் வாழ்வினுடைய உண்மையோடு ஒப்பிட்டு பார்த்துக் கொள்கிறோம்? நீங்கள் கொஞ்சம் கண்ணை மூடி யோசித்து பார்த்தால் எத்தனை அடிகள் நன்மையை நோக்கி நடந்திருக்கிறீர்கள் என்று உங்களுக்கே தெரியும். எத்தனை அடிகள் நீங்கள் உங்கள் தீமையிலிருந்து விடுபட்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்களே கணக்கிட்டுக் கொள்ள முடியும். அப்படி என்றால் ஒரு இலக்கியம் என்ன செய்கிறது என்றால், உங்களை வழி நடத்துவது எது என்பதை உங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டுகிறது. இந்த கதையை நீங்கள் கதை நடந்த மனிதனோ கதை நடந்ததுக்கான நிகழ்வினுடைய மற்ற விஷயங்களையோ அல்ல, அந்த கதையின் வழியாக சொல்லப்பட்ட உண்மையைத்தான் முதன்மையாக எடுத்துக்கொள்வீங்க. அப்படி எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு இத்தனை பேரை கொலை செய்த மிக மோசமான மனிதனான யூசுஃபின் மீது அவன் நல்ல மனிதன் என்ற நம்பிக்கை வந்துடும். யோசித்து பாருங்கள், வாழ்க்கையில் தவறு செய்வதெல்லாம் இயல்பு. ஆனால் தவறை உணர்ந்தால், உணர்ந்த தவறிலிருந்து நீங்கள் நன்மையை நோக்கி செல்ல தொடங்கினால், ஒரு அடி நீங்கள் மேலே வந்தால் கூட உங்கள் வாழ்க்கை நலமாகிவிடும் என்பதுதான் இலக்கியம் தருகிற வெளிச்சம். அதுதான் சொல்லின் வழியாக நாம் உலகம் நமக்கு தருகிற வெளிச்சம். இதைத்தான் நண்பர்களே இலக்கியம் திரும்ப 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 ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறு கதைகளின் வழியாக, கவிதைகளின் வழியாக நமக்கு அறிமுகம் செய்து கொண்டே இருக்கிறது.